இப்போ அடுத்த ஒரு நெக் டிசைன் பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் உங்களோட சைஸ் பேட்டர்ன் நீங்கள் வந்து பேப்பரில் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக இது துணியில் போடுறது வந்து ரிஸ்க்கு. டொப்புக்கும் தைக்கலாம். இது வந்து நீங்கள் சாரி ப்ளவுஸுக்கும் போடலாம், டொப்புக்கும் போடலாம், சேம் தான். ஆனால் டொப்புக்கு போடவே இவ்வளோ நீட்டு பேட்டர்ன் நமக்கு தேவையில்லை. ஒரு ஒரு இந்த அளவு நீங்கள் பேட்டர்ன் பேப்பரில் வெட்டிங்கன்னா போதும். நெக்குக்காக தானே. ஏன் வந்து பேப்பரில் கட் பண்ணிட்டு செய்ய சொல்கிறேன்னா, நம்ம வந்து நேரடியாக நீங்கள் துணியில் வெட்டேக்க என்ன ஆகும்னா தையல் இடைவெளி ப்ராப்ளம் வந்து நம்ம கூட குறைய விட்டுட்டோம்னா டிசைனில் வீணாக போயிடும். இப்போ பேட்டர்ன் மாதிரி ஃபுல் பேட்டர்ன் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நெக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருதோ அதை விட ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு நீங்கள் பேட்டர்ன் வெட்டினா போதும், ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை. இதுதான் மெயின். நமக்கு இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இந்த ஷோல்டரும் நெக் வரைக்கும் இவ்வளோ தூரம் தான் மெயின். நார்மலாக பர்ஃபெக்டாக கட் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் வட்டினால நல்ல உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ நான் வந்து ஒரு பேக் சைஸை வந்து நெக்கு அப்படியே அழகாக போட்டு வச்சுருக்கேன். நெக்கு மட்டும் வெட்டலை.
பேப்பர் வந்து என்னோடய பக்கம் நான் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதிலிருந்து ஷோல்டருக்கு நான் நாலே கால் வச்சுக்கிறேன். ஏன்னா ஷோல்டர் வந்து ஆறு இன்ச்சுக்கு தான் இந்த பேப்பர் கட்டிங் நான் பண்ணி வச்சுருக்கேன். நாலே கால் இன்ச்சு வைக்கிறேன். ஏன் இந்த நாலே கால் வச்சு மார்க் பண்ணிட்டு வரேன்னா, ஷோல்டர் வந்து ஷோல்டரில் ரெண்டாக பிரித்து அதில் பாதிக்கு ஒரு டிசைன் வந்து பண்ண போகிறோம். அதனால தான் கழுத்து அகலத்தை வந்து கூட எடுத்திருக்கேன். ஸோ தனியாக வேறு ஒரு பீஸில் துணி வெட்டி தச்சு இதில் அட்டாச் பண்ண போகிறேன். அப்போ கழுத்தோட இறக்கம் வந்து எனக்கு ஒம்பது இன்ச்சு டீப் வேணும் அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு டிசைன் வைக்க போகிறோமோ அந்த டிசைனோட அளவை கூட்டி பத்தரைக்கு நான் வச்சுக்கிறேன். நான் ஒன்றரை இன்ச்சுக்கு தான் டிசைன் பிளான் பண்ணியிருக்கேன். அப்போ பத்தரை இன்ச்சுக்கு நான் வைக்கிறேன். இப்போ நீங்கள் ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் டிசைன் வைக்க போகிறீங்கன்னா கழுத்து இறக்கம் பதினோரு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து எல் ஷேப்பில் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதில் ரவுண்டு ஷேப்பு வரைஞ்சி இதை வந்து கட் பண்ணிக்க போகிறேன். கழுத்து இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப அகலமாக தெரியும், ஷோல்டர் வந்து ரொம்ப சின்னதாக தெரியும். ஆனால் இதில் நம்ம வந்து ஒரு டிசைன் வைக்கும்போது சரியான அளவு கழுத்து வந்துடும்.
இந்த பேப்பர்லாம் இந்த சைட்லலாம் துணியை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம பேட்டர்ன் தானே போடுறோம். இப்போ எக்ஸாக்ட் அளவு நீங்கள் விடலாம், வேஸ்ட் பண்ண தேவையில்லை. கால் இன்ச்சு இங்கே மட்டும்.
கழுத்து பக்கம் மட்டும்தான் கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு வெட்டணும். மற்ற எல்லா சைடுமே வந்து இந்த பேப்பரில் என்ன அளவோ அதே சைஸ்க்கு வெட்டினா போதும். துணியில் வெட்டும் போது ரெண்டு பீஸ், அதாவது ரெண்டு செட்டு வெட்டணும்.
இப்போ இந்த நெக்கு வந்து ரெண்டு பீஸ் வெட்டியிருக்கீங்க இல்லையா? ஆ இப்போ சென்டரில் உங்களுக்கு இதுதான் நம்ம கட் பண்ண துண்டு. ஓகேவா? கட் பண்ண துண்டு வந்து க இதை விட நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இங்கே பாருங்க, இது பெருசாக வெட்டியிருக்கோம். ஓகேவா? எதுக்காக? தச்சு திருப்புறதுக்காக. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், நெக்கை வந்து கால் இன்ச்சு தான் நான் எக்ஸ்ட்ரா விட்டேன். அப்போ கால் இன்ச்சை இப்படியே தச்சிட்டு வாங்க. தச்சிட்டு நாச் கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பணும். ஸோ நீங்கள் கால் இன்ச்சை மட்டும் தைங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இன்ச்சு சைஸுக்கு இப்படி ஸ்டிப்பு வெட்டியிருக்கேன். ஒரு இன்ச்சு இது இல்லை, இது ஓகேவா? ஒரு இன்ச்சு சைஸ் அகலம் வந்து ஒரு இன்ச்சு, நீட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இன்ச்சு சைஸுக்கு நாலு துண்டு கட் பண்ணியிருக்கேன். நாலும் தனித்தனியாகவே நீங்கள் வச்சுக்கோங்க, ஜாயின் பண்ண தேவையில்லை. இப்போ இதை வந்து இப்படி மடக்கி ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி தைங்க.
ம்.
ஓகேவா? தச்சுட்டு இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட்டாக இப்படியே தச்சுட்டே வாங்க. பிறகு நம்ம கம்பி வச்சு இதை திருப்பணும்.
ம்.
ஓகே, நல்லா வளர்ந்து திருப்பணும். திருப்பிட்டு தான் இந்த இதில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இதை வந்து நாங்கள் என்ன செய்யணும், இப்படி ரோப் வந்து தச்சு திருப்பி வச்சுருக்கோம். நீங்களும் பாருங்கப்பா. இன்னொன்று தச்சது தாங்கம்மா. இப்போ நாலு பீஸ் எல்லாம் இருந்தது, மூணு பீஸ் தச்சு முடிச்சிருக்கு. இப்போ இந்த வந்து தச்சாச்சு. ஒரு இன்ச்சு பீஸு ரெண்டாக மடக்கி தச்சிருக்கு. ஸ்டார்டிங்கில் தைக்கணும். தைச்சாதான் நாங்கள் டேர்ன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது கம்பி வந்து யூஸ் பண்ணுங்க.
ம்.
ஓகேவா? ஈஸியாக நம்ம திருப்பலாம். இந்த தச்சது இருக்குது இல்லையா, இந்த தச்ச இடத்துல கை இங்கே பாருங்க, இப்படி உருட்டி இப்படி வச்சுக்கோங்க.
ம்.
சரியா? வச்சுட்டு இது இந்த இடத்துல இது இப்படி வைங்க. வச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். போட்டுட்டு இந்த துணி இப்படி வச்சுருக்கீங்க, உருட்டி வச்சுருக்கீங்களா, இந்த கம்பிக்கு மேலே இதை இப்படி இப்படி பரட்டுங்க.
ம்.
ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு உங்களுக்கு போகாத மாதிரி தெரியும். ஓகேவா?
ம்.
பிறகு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு ஹார்டாக இருக்கும், போகாம. ஓகேவா? இப்படியே இழுத்து கொண்டு வந்து வெளியில் வைங்க. ஓகேவா?
ம்.
திருப்பியாச்சு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு க்ளோஸ்டாகவே இருக்கணும்னா விடலாம், தேவையில்லைன்னா கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ரோப்பை இந்த பேப்பரில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். நான் வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு பிளான் பண்ணி ஆல்ரெடி ஒரு சின்ன மார்க் பண்ணி விட்டுருக்கேன். அதை இந்த பேப்பர் ஃபுல்லாக ஷேப்பாக வரைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணிடணும். கட் பண்ணுறதுக்கு இந்த பேப்பர்லாம் கட் பண்ணுறதுக்கு எப்போவுமே தனியாக கத்திரிக்கோல் வச்சுருக்கணும். துணி வெட்டுற கத்திரிக்கோல் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
நெக்கு வந்து இது தச்சு ரெடியாக வச்சுருக்கீங்களா?
ம்.
ஓகேவா? நெக்கை தச்சு திருப்பிட்டீங்க. இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல நமக்கு, இப்போ இந்த பீஸ் எப்படி வர போகுது, இதுக்குள்ளே இப்படி வர போகுது.
ஆ.
ஸோ இப்போ இதுக்கு கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த பேப்பரில் கால் இன்ச்சியை நீங்கள் தள்ளி வெட்டி எடுத்தாதான் இதுக்கு மேலே இது இப்படியே நம்ம வச்சு தைச்சி விட முடியும்.
ம். ம். ம்.
ஓகேவா? அப்போ என்ன செய்யணும், நம்ம இந்த பேப்பரை வச்சு இன்னொரு பேப்பரில் சைடில் கால் இன்ச்சு விட்டு எடுக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், இதை வச்சுக்கோங்க. மடித்தபடி இங்கே பாருங்க, அப்படியே வைங்க. இப்போ எந்த சைடில் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட சொன்னேன், இந்த பக்கம் இந்த பக்கம் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா தான் அதில் கொண்டு போய் நீங்கள் செட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
தையலுக்கு எவ்வளோ விட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுறோமோ அந்த அளவு கரெக்டாக நம்ம கட் பண்ணி தச்சிடணும். இப்போ நீங்கள் வந்து கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு அரை இன்ச்சு தைச்சிங்கனாலும் மிஸ்டேக் ஆகும். அதனால் நீங்கள் எவ்வளோ தையலுக்கு விடுறீங்களோ அவ்வளோ கரெக்டாக தைக்கணும். அதே மாதிரி வெளிப்பக்கமாக மட்டும்தான் நான் தையலுக்கு விடுறேன். இந்த கழுத்துக்கு உள் சைடில் வந்து பேப்பரில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே தான் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஷோல்டரை மார்க் பண்ணி வெட்டும் போதே கையை ஜாயின் பண்ணுறதுக்குரிய தையலுக்கும் விட்டாச்சு, கழுத்து வெட்டி தைக்கிறதுக்குரிய தையலுக்கும் விட்டாச்சு. ஓகேவா? இது வந்து நம்ம ஒரு டிசைன் இடையில நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்கறதுனால தான், அதை கட் பண்ணி இன்னொரு துணியை நம்ம அட்டாச் பண்ணுறதுனால அந்த ரெண்டுத்துக்கு மட்டும்தான் நம்ம தையல் சேர்க்குறோம். இந்த பேப்பரில் தையலுக்கு விட்டு மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ரோப்பு இருக்குது பாருங்கள், இந்த ரோப்பில் மேலே வந்து கவர் பண்ணி தைச்சோம்ல, இது நமக்கு தேவையில்லை, அதை வந்து வெட்டிடலாம். ஓப்பனாக இருந்தாலே பரவாயில்லை, ஏன்னா ரெண்டு பக்கமும் நம்ம வந்து துணி வச்சு தைக்க தான் போகிறோம். இப்போ இந்த பேப்பரில் என்ன சைஸ் இருக்கோ அதை நீங்கள் அளந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. எத்தனை பீஸ் வேணாலும் வெட்டலாம், நம்ம கரெக்டாக கணக்கு பண்ணி செய்ய முடியாது. அப்படி நீங்கள் கணக்கு பண்ணி செய்யணும்னா நம்ம வந்து இப்போ டேப் வச்சு என்ன செய்யணும், பேப்பரில் மார்க் பண்ணணும். இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவில் நீங்கள் நிறைய பீஸ் வெட்டணும். அதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும்னா டேப் வச்சு ஃபஸ்ட்டுக்கு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகெல்லாம் அரை இன்ச்சு அரை இன்ச்சு அரை இன்ச்சுன்னு லைனாக இந்த பேப்பர் ஃபுல்லாகவே இந்த ரவுண்டுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் மார்க் பண்ணுங்கள். நீங்கள் டேபிளில் வச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு தைக்க போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தையல் மிஷின் கிட்டே போய்ட்டும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பீஸை ஒன்று ஒன்றா வச்சு வச்சு அந்த மார்க்கிங்லேயே தைக்கணும். இந்த ரவுண்டு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் நம்ம எக்ஸாக்டாக அரை இன்ச்சு கேப்பில் வந்து தைக்க முடியாது. வளைவு ஷேப்பில் மட்டும் மேலே தைக்க முடியும். பட் கீழே வளையிற இடத்துல கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் நீங்கள் வைக்கணும். ஆஃப் இன்ச்சு கேப்பு வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. கொஞ்சம் தள்ளி தள்ளி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தச்சு முடித்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர துணியெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். இந்த பேப்பரில் தச்சு ரெடியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே இந்த நெக்கு தச்சு ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதுக்கு மேலே வச்சு நம்ம பின் பண்ணணும். எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விட்டதுனால மட்டும்தான் இப்போ கரெக்டாக இருக்குது பின் பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஸோ முக்கியமாக இந்த தையல் விடுறது ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இப்படி செட் பண்ணி வச்சு நல்லா அழகாக நம்ம பின் பண்ணிவிட்டு போய் தைச்சோன்னா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். தச்சுட்டு இந்த இடத்துல லேஸ் வைக்க விரும்பினாலும் நம்ம வச்சுக்கலாம்.
இதை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. ஓகேவா? ஃபுல்லாக அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நெக்கு கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ பேப்பரை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணக்கூடாது. இப்போ ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இது தைக்கிறது நமக்கு கஷ்டமாயிடும் நெக்கு. இந்த டைமில் என்ன செய்யணும், கிராஸ் பீஸ் வெட்டி நீங்கள் நெக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். தச்சு திருப்புற மாதிரி உள்ள ஒரு பீஸ் வச்சு தச்சு மேலே மடக்கிற மாதிரியும் பண்ணலாம். ஓகேவா? அப்படியும் செய்யலாம். ஆனால் அப்படி செய்யறேன்னா நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணோம், இன்னும் கொஞ்சம் இதை குறைச்சிருக்கோம், இல்லை இதை குறைச்சிருக்கணும், இல்லை இதை குறைச்சிருக்கோம். நம்ம அந்த பிளான் பண்ணல. நம்ம என்ன பிளான் பண்ணோம்னா தச்சு திருப்புற பிளான் தான் நம்ம பண்ணினது. இப்போ என்ன செய்யணும்னா கிராஸ் பீஸ் வெட்டணும். இது சைடில் அப்படி வைங்க. கிராஸ் பீஸ் எப்படி வெட்டணும்னு தெரியும் தானே? ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் இது இப்படி வெட்டினா ஸ்ட்ரெயிட் பீஸ், இதை குறுக்க வெட்டினீங்கன்னா கிராஸ் பீஸ். ஓகேவா? சோக் தாங்க.
கிராஸ் பீஸ் வெட்டும்போது கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணி வெட்டணும். ஸ்ட்ரெயிட் பீஸ் வெட்டுறீங்கன்னா அது பானைக்கு வீணைக்கு இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். பட் ரவுண்டாக நம்ம தைக்கும் போது கம்பல்சரி கிராஸ் பீஸ் தான் எடுக்கணும். ஒன்றே கால் இன்ச்சு அகலம் வந்து எனக்கு தேவை. ஆனால் ரூலரோட அளவும் அதே அளவு தான். ஒவ்வொரு டைமும் டேப்பை வச்சு அளவெடுக்காமல் இந்த ரூலரை வச்சு கோடு போட்டுட்டு கட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ இது ஸ்ட்ரைட் பீஸ் இருக்குது இல்லையா, இதை வந்து கிராஸ் துண்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம தைக்கும் போது இப்படி எடுத்து கிராஸாகவே தைக்கணும். இந்த மூளை கூறு இருக்கு இல்லையா, அதை வெளியில் விட்டுருங்க. இந்த சைடும் வெளியில் விட்டுருங்க. இப்போ இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு தச்சு திருப்பைக்குள்ளே அது ஸ்ட்ரைட்டாக வரும். நேராக இப்படி செட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த கார்னரில் ஒரு சின்ன மடிப்பு போட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து தைச்சிக்கணும். சின்னதாக மடிப்பு போட்டால் போதும், ரொம்ப பெருசாக தைச்சிடக்கூடாது. சின்னதாக மடிப்பு போட்டு ஸ்ட்ரெயிட்டாக தைக்கணும்.
தையல் எங்கே தெரியுது? இங்கே மடிக்கி இருக்கு இல்லையா, இது இப்படியே வச்சு அங்கேருந்து பேப்பர்லேருந்து இதுக்கு நேராக வரும். இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுக்கு நேராக இங்கே கரெக்டாக இந்த தையல் தெரியுது பார்த்தீங்களா, இந்த தையலுக்கு நேரையே தைச்சு கொண்டு வரணும். ஏனெண்டா பிறகு என்ன செய்யணும்னா தையல் தெரியும், வெளியில தெரியும், வெளியில தெரியக்கூடாது தையல். இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இது இருக்கு இல்லையா, எப்படி மடிச்சு இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, மேலேயே தைங்க. அதுக்கு மேலேயே தைச்சா பரவாயில்ல. ஓ பார்த்து நல்லா அழகாக மடிச்சு மடிச்சு வைங்க.
நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கிற இடத்துல வெளியிலேயே பாருங்கள் தையல் தெரியுது. அந்த தையலெல்லாம் நம்ம ஃபைனலாக பிரிச்சிடணும். அந்த தையல் ஏன் போட்டிருந்தாங்கன்னா அது வந்து சரியாக நேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறக்கியும் ஒரு தையல் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக போட்டுட்டாங்க. அப்போ அதெல்லாம் வந்து வெளியில் தெரியக்கூடாது. ஃபுல்லாக தைச்சி கம்ப்ளீட் பண்ண பிறகு பேக் சைடு திருப்பி நம்ம அந்த பேப்பர் ஃபுல்லாகவே உரிக்கணும். பேப்பர் ஃபுல்லாக உரித்து எடுத்தோன்னே அந்த தையல் எங்கெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக தெரியுதோ அது எல்லாமே நம்ம வந்து பிரிச்சுட்டு நீட்டாக வந்து ஃபினிஷிங் பண்ணணும். இதில் இந்த ஹோல்ஸ் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெட்டு அட்டாச் பண்ணலாம், இல்லை உள்ளே வேறு கலர் துணி கூட அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஃபைனலாக நெக்கு தைக்கணும். ஓகேவா? கிராஸ் பீஸ் வச்சு தைச்ச நெக்கை வந்து உங்களுக்கு வேறு கலர் துணி உள்ளே அட்டாச் பண்ணணுன்னா நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு கூட நெக்கு தைக்கலாம். இல்லை வேணான்னா நீங்கள் இந்த மாதிரி ஓப்பனாக விடலாம். ஆனால் பேப்பர் வந்து எங்கேயுமே இல்லாமல் நீட்டாக வந்து பிரிச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நூலெல்லாம் வெளியில் தெரியாமல் எல்லாமே பார்த்து கட் பண்ணிவிட்டு பேப்பர் எங்கேயுமே தெரியாமல் கட் பண்ணிவிடுங்க. இது வெளியில் என்ன இருந்துச்சுன்னா அவ்வளோதான். ஓகேவா? முடிஞ்சிச்சு. நெக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா நூல் எங்கேயாவது தெரிஞ்சால் கட் பண்ணிட்டு இப்போ கீழே வந்து பீஸ் வச்சு மடிச்சு தைச்சிக்கலாம் நீங்கள்.